சேனக்கிழங்குல chips எப்படி போடுறதுங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு சேனக்கிழங்கு நல்லா நைஸாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிக்க வைக்கணும். அது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வந்த உடனே சிம்மு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதித்தா போதும். கொதித்த உடனே இதை வந்து ஒரு வடிகட்டியில் நல்லா வடிகட்டி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு போதுமான அளவு எண்ணெய் விட்டு இந்த வெந்து நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற அந்த சேனக்கிழங்கை இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வறுத்து எடுங்க. இந்த மாதிரி அது கொதிக்கும்போது அந்த கொதி அடங்கி அந்த சத்தம் இல்லாமல் போகும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது ரொம்ப கிறிஸ்பாக இருக்கும். இது மாதிரி ஆயிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இப்போ சேனக்கிழங்குன்னு நிறையா டிஷ்ஷு நம்ம பண்ணி போட்டிருக்கிறேன் வீடியோ. உருண்டை, சேனக்கிழங்கு உருண்டையில் குழம்பு, அது மாதிரி சேனக்கிழங்கு கூட்டு, இதெல்லாம் செஞ்சு போட்டிருக்கேன். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாத்துக்குமே அந்த சேனக்கிழங்கை தண்ணியில் கொதிக்க வச்சு தண்ணியை வடிகட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அரிப்பும் இருக்காது. அதுக்காக தான் அந்த மாதிரி செய்கிறோம். இப்போ திருப்பியும் இன்னும் கொஞ்சம் chips எடுத்து இது மாதிரி போட்டு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த சத்தம் அடங்கின உடனே எடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா அது நல்லா கிறிஸ்பாயிரும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு நம்ம காரத்துக்கு தேவையான மாதிரி மிளகுத்தூள் அல்லது மிளகாத்தூள் எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொதிக்க வச்சிட்டதுனால இப்போ இதை உப்பு நீங்கள் அடிஷ்னலாக தேக்கணுன்ற அவசியம் கிடையாது. சேனக்கிழங்கு வறுவல் கூட ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது chips இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு இதுக்கு மிளகுத்தூள் தான் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் மிளகுத்தூள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா இது சாம்பார் அல்லது தயிர் சாதம் அல்லது வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடையுமே இது நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள்.